வணக்கம். இன்னைக்கு நடிகர் கம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராகிய விஜய் அவர்களுக்கு பிறந்த நாள். முதல்ல அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். இவர் ஒரு நல்ல நடிகர், நல்ல டான்ஸ் ஆடக்கூடிய, பாட்டு பாடக்கூடிய திறமைசாலி. சரி, நடிகரா பீக்ல இருக்கும்போது ஏன் அரசியலுக்கு வந்தார்? திடீர்னு அரசியலுக்கு வந்துட்டார்னு சொல்ல முடியாது. இது பல வருடங்களாக தன்னோட விஜய் மக்கள் இயக்கத்தை ஒழுங்குபடுத்தி நிர்வாகிகளை தயார்படுத்தி அமைதியா ரெடி ஆயிட்டு இருந்திருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் மேல வைக்கிற விமர்சனங்களையும் அமைதியாகவே எதிர்கொள்றார். யாரும் எதிர்பார்க்காத வகையில சுயேட்சையாக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு கணிசமான வெற்றிகளை பெற்றிருக்கிறார். அவரோட விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவங்க விலையில்லா விருந்தகத்தின் மூலம் இலவசமா சாப்பாடு போடுறாங்க. பள்ளி மாணவர்களுக்கு வாரந்தோறும் பால், முட்டை, ரொட்டி இதெல்லாம் கொடுக்குறாங்க. blood bank, ஐ பேங்க்னு நிறைய நல்ல விஷயங்களை செய்யறாங்க. இது எல்லாமே விஜய் அவர்களோட ஒப்புதலோட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு சம்பவத்தப்போ இரவு நேரத்துல தன் உறவினரோட மோட்டார் பைக்ல போய் துப்பாக்கி சூட்டுல உயிரிழந்தவங்க வீட்டுக்கே நேரா போய் ஆறுதல் சொன்னார். கடந்த டிசம்பர் மாசம் மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேர்ல போய் நிவாரண உதவிகளை செஞ்சார். தமிழ்நாடு முழுக்க 10th +2ல அதிக மார்க் வாங்கின மாணவர்களை நேர்ல கூப்பிட்டு பரிசு தொகையும் பாராட்டையும் வழங்கினார். எல்லா கட்சிக்காரங்களும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ரெடி ஆயிட்டு இருந்தப்போ 2/2/2024 அன்னைக்கு தன்னோட கட்சி பேரை வெளியிட்டு 2026 எலெக்ஷன்ல போட்டியிட போறதா சொல்லியிருக்கார். சரி, இப்படி வந்த நடிகர்கள் எல்லாரும் முதல்வர் ஆகிட்டாங்களா? விஜய் முதல்வர் ஆகிடுவாரா? அதுக்கு என்ன பிளான் வச்சிருக்கார்? ரஜினி, கமல் ரெண்டு பேருமே அரசியலுக்கு வரக்கூடும்னு பேச்சு அடிபட்டதுல இருந்தே அவங்கள கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடியே ரொம்ப ரொம்ப பாப்புலரா இருந்த திரு விஜயகாந்த் அவர்களாலே ஏன் முதல்வரா வர முடியல அப்படிங்கிற எல்லா கேஸ் ஸ்டடியும் பண்ணிக்கிட்டு தான் அரசியலுக்குள்ள வந்திருக்கார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா கமல் மாதிரி ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு இல்லாம சினிமாவை விட்டுட்டு முழு நேர அரசியல்வாதியாக களமிறங்க போறார். அதாவது இப்போ கமிட் ஆகி இருக்க படங்கள் எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு முழு நேரமும் அரசியல் களத்திலேயே இருக்க போறதா அறிவிச்சிருக்கார். சரி, அவரால 2026ல ஜெயிக்க முடியுமா? சமத்துவம், சமூக நீதி கொள்கைகளோட பயணிச்சுக்கிட்டு இருக்க திராவிட கட்சிகளோடு போட்டி போட தன் கட்சிக்கான கொள்கை என்ன அப்படிங்கிறத இன்னும் தெளிவா அவர் சொல்லணும். கூடவே தமிழ் தேசியத்தை கொள்கையாக கொண்ட சீமானோட கூட்டணி அமைப்பார் அப்படின்ற பேச்சுகள் அடிபடும் நிலையில கணிசமான அளவுக்கு சீட்டுகளை வாங்க முடியும். இந்த இருவரும் சேர்ந்தா கூட்டணி ஆட்சி அமைக்கும் வாய்ப்பும் இருக்கக்கூடும். அது எப்படி சாத்தியமாகும்? 2011 சென்சஸின் படி 0விலிருந்து 6 வயது வரையுள்ள குழந்தைகள் 74,23,832 பேர். 2026 எலெக்ஷன் அப்போ இவங்களோட வயது 15ல இருந்து 22க்கு உட்பட்டதா இருக்கும். பாதிக்கும் மேற்பட்டவர்கள் 18 வயதை கடந்து ஓட்டுரிமை பெற்றிருப்பார்கள்.
இவங்கள பெரும்பாலானவர்கள் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. அது போக தற்போது இருக்கும் இளம் வயதினர் பயங்கரமான விஜய் ரசிகர்கள். சரி, இவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டா 50%க்கு மேற்பட்டவங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா அவங்களுக்கு விஜய பிளைண்டா பிடிக்கும், கண்மூடித்தனமான ரசிகர்கள். இப்படி கண்மூடித்தனமான ரசிகர்கள் கொண்ட தமிழக வெற்றி கழகமும் கொள்கை பிடிப்பு கொண்ட நாம் தமிழர்களோட தொண்டர்கள் இணைந்தால் கூடவே மற்ற கட்சிகளிலிருந்து சிதறும் வாக்குகளும் சேரும். அப்படி எல்லாமும் ஒன்றாக சேரும் பட்சத்துல வெற்றி பெறும் சதவீதம் கணிசமான அளவு உயரக்கும். சரி, வெற்றி பெற்ற பின்பு விஜய் என்ன செய்வார்? சீமான் அவர்களோட கூட்டணி என்பதே ஒரு தற்காலிகமான ஏற்பாடா தான் இருக்கும். விஜய் தன்னோட பல்ஸ் பாக்குறதுக்காக தான் கூட்டணி அமைப்பார். 2026 ரிசல்ட்டை பொறுத்து தனித்து நின்று தமிழ்நாட்டின் முதல்வராக முயற்சி பண்ணுவார். நல்ல அரசியல்வாதினா சிறந்த பேச்சாளரா இருக்கணும். ஆனா இவர் வாயை திறந்து பேசுறதே கஷ்டமாச்சு. இவர் எப்படி? அவர் குறைவா பேசுறதே கூட ஒரு பிளஸ் பாயிண்டா மாறக்கூடும். ஓஹோ, அப்ப மற்ற கட்சிகள்லாம் கைகட்டி வேடிக்கை பார்க்குமா? நிச்சயமா கிடையாது. பயங்கரமான சவால்களை விஜய் எதிர்கொள்ள நேரிடும். எதிர்கொள்வாரா? ஜெயிப்பாரா? எதிர்கால முதல்வர் ஆவாரா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.